1 ரூபாய் கற்பூரத்தில் இவ்வளோ விஷயம் இருக்கான்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதில் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் பள்ளி தொல்லையும் ஈக்கள் கொசுக்கள் தொல்லை இல்லாமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக சிம்பிளாக 1 ரூபாய் கற்பூரத்தை வச்சு வீட்டை வந்து நல்லா நறுமணமாக்குறதுக்கும் ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி 1 ரூபாய் கற்பூரம் எடுத்துக்கோங்க. இந்த கற்பூர கவரை பிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் கற்பூரம் வாங்கினீங்க அப்படின்னா பாட்டிலில் வாங்குறத விட இந்த மாதிரி 1 ருபீஸ் 2 ருபீஸ் இந்த மாதிரி தனித்தனியாக விற்கிது. இது வாங்கினீங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு கற்பூரம் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் தாங்க. இது எதுக்காக அப்படின்னா குழந்தைங்களுக்கு கோல்டு பிடிச்சிருக்கும் போது இருமல் சளியாக இருக்குது அல்லது நெஞ்சிலையெல்லாம் ரொம்ப வந்து கொரட்டு கொரட்டுன்னு சவுண்டு கேட்குது அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஒரு அரை கற்பூரம் அல்லது ஒரு கற்பூரத்தை போட்டு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் இந்த மாதிரி தூள் பண்ணி போட்டு லைட்டாக சிம்மில் வச்சு நல்லா சூடு ஏறி அந்த கற்பூரம்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு நெஞ்சில் தொண்டையிலெல்லாம் தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா சளி எல்லாமே நல்லா இலகிரும். நம்ம வீட்டில் எந்த ஒரு மெடிசன் இல்லை அப்படின்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மேக்ஸிமம் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறது வந்து இந்த கருஞ்சீரக எண்ணெய் தாங்க. இதை யூஸ் பண்ணும்போது இதில் இந்த மாதிரி ஒரு ஹாஃப் கற்பூரத்தை நுணுக்கி போட்டு நல்லா லைட்டாக சூடு ஏறினதுமே நெஞ்சில் தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா சளி எல்லாமே இலகிரும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சளிக்கு மட்டும் இல்லை, நமக்கு வந்து கால் வெடிப்பு, காலில் வந்து அரிப்பு ஏற்படுது, ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகுதுங்கிற இடத்துல இந்த எண்ணெயை தேய்ச்சி விட்டிங்கனாலுமே நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வலி இருக்கிற இடத்துலையும் இந்த எண்ணெயை நீங்கள் தேய்க்கலாம். இந்த கற்பூரம் சேர்க்கறதுக்கு பதிலாக பச்சை கற்பூரம் சேர்த்துனீங்கனாலும் ரொம்பவே ஹெல்த்தியானது. ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் டிப் வந்து இதுக்கு வந்து ஒரு கற்பூரமும் ஒரு சாம்பிராணி மட்டும் எடுத்திருக்கேன். இந்த சாம்பிராணியை நம்ம பேப்பரில் வச்சு நல்லா தூள் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு ஏர் ஃப்ரெஷ்னஸ் மாதிரி யூஸ் பண்ண போகிறோம். நம்ம டாய்லெட்டில் பாத்ரூமில் பேட் ஸ்மெல் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சாம்பிராணியை நுணுக்கி ஒரு குட்டி டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. என்கிட்ட இந்த டப்பா இருந்தனால உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இதில் வந்து ஒரு கற்பூரம் அல்லது 2 கற்பூரத்தை போட்டு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி அல்லது அப்படியே வந்து உங்களுக்கு எந்த இடத்துல ஈக்கள் வருது, எந்த இடத்துல பேட் ஸ்மெல் வருதோ அந்த இடத்துல வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த கற்பூரமும் இந்த சாம்பிராணி வாசத்துக்கு அந்த இடத்துல எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். வந்து நீங்கள் ஏர் ஃப்ரெஷ்னஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் பெட்ரூம் நல்லா வாசமாக இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துலையும் நீங்கள் இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி வேப்பிலையை நான் நல்லா சருகாக காய வச்சு எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வேப்பிலை இன்றைக்கி எடுத்திருக்கேங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் போட்டு செய்ய போகிறேன். வேப்பிலையை நீங்கள் வேணும்னா மிக்சியில் கூட போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். நான் இந்த மாதிரி கையிலேயே நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டேன். இப்போ இது நல்லா தூளானதுமே இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கில் இந்த மாதிரி ஒரு கற்பூரத்தை போட்டு நல்லா நுணுக்கி தூள் பண்ணிடுங்க. ஒரு ஹாஃப் கற்பூரம் அளவுக்கு மட்டும் போட்டால் போதுங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம நுணுக்கி வச்சுருக்க வேப்பிலையை சேர்த்துக்கலாம். வேப்பிலை சேர்த்துட்டு கற்பூரம், வேப்பிலை இது ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் ஒரு கிண்ணத்தில் கூட வந்து செஞ்சு வச்சுக்கலாங்க. இப்போ வந்து ஒரே ஒரு சாம்பிராணி எடுத்து இதையுமே நம்ம நல்லா நுணுக்கி எடுத்துக்கலாங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ரொம்ப சிம்பிளான டிப்ஸு. நம்ம வீட்டில் ஈக்கள் தொல்லை, கொசுக்கள் தொல்லை, குப்பை தொட்டி வைக்கிற இடத்துல அல்லது கிச்சனில் அதிகமாக ஈக்கள், அந்த கண்ணுக்கே அந்த மெல்லிசான ஈன்னு சொல்லுவாங்க, அந்த ஈக்கள் வந்து இந்த வாசனைக்கு கண்டிப்பாக வராது. இந்த மாதிரி சாம்பிராணி, இந்த மாதிரி வேப்பிலை, கற்பூரம் இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு பவுடர் மாதிரி ரெடி பண்ணி கூட நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு ஏர் டைட் பண்ணி வச்சுக்கலாம். வேணுங்கிறப்ப அழகாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு இதை பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சமாக ஒரு காவாசி வந்து கற்பூரத்தை மேலே வச்சு நல்லா பற்ற வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த வேப்பிலை, இந்த கற்பூரம், இந்த சாம்பிராணி வாசத்துக்கு அந்த ஈக்கள் தொல்லை, கொசுக்கள் தொல்லை வராது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்புங்க. வீடும் நல்லா வாசனையாக நல்லா நறுமணமாக இருக்கும். இந்த கற்பூரம் எரியும் போதே அந்த சாம்பிராணி, அந்த வேப்பிலை, நம்ம போட்டிருக்க அந்த கற்பூரம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஒரு வாசத்தை கொடுக்கும். இந்த வேப்பிலைக்கும் இந்த கற்பூரத்துக்கும் வந்து கண்டிப்பாக ஈக்களும் கொசுக்களும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடே அவ்வளோ நறுமணமாக நல்லா வாசனையாக இருக்கும். இதை மாதிரி செஞ்சிட்டிங்க அப்படின்னா இதை நீங்கள் கண்டிப்பாக விட மாட்டீங்க. டெய்லியுமே இதை வந்து பற்ற வைக்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த மாதிரி வச்சு நல்லா அந்த கற்பூரம் எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தானாகவே அணைஞ்சு இதிலேருந்து புகை வருங்க. இந்த புகை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை சுவாசிக்கிறனால நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த புகையிலேயே வந்து கொஞ்சமாக ஓமம், மஞ்சத்தூள் போட்டு கலந்து தலைக்கு குளிக்க வச்சுட்டு இந்த புகையை நம்ம காட்டினாலும் அவங்களுக்கு வந்து அந்த கோல்டு, ஃபீவர் அதெல்லாம் எதுவுமே வராது. தலைக்கு குளிக்க வச்சதுக்கப்புறம் இந்த புகையை காட்டணுன்னா போதுங்க. ரொம்பவே ஒரு சிம்பிளான ஹெல்த்தியான பெனிஃபிட். ட்ரை பண்ணி பாருங்கள். நெருப்பு கங்கு செய்கிறதுக்கெல்லாம் நமக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சாம்பிராணி புகை போட்டு பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதை வந்து உங்கள் பெட்ரூம்லேயும் வாசனைக்காக வச்சுக்கலாங்க. நல்ல நறுமணம் கொடுக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக இந்த வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எங்கேயாச்சும் வெளியூருக்கு கிளம்பி போகிறோம் அப்படிங்கிற டைமில் வீடு வந்து கப்புன்னு சாத்திட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிக்கும். அதுக்கு இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு போனாலும் நம்ம வீடு ஓப்பன் பண்ணும்போது நல்லா சாம்பிராணி வாசம் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் தீப்பெட்டியே இல்லை, ஒரே ஒரு குச்சி தான் இருக்குது. ஆனால் வந்து சாம்பிராணி இந்த மாதிரி கட்டி சாம்பிராணி பற்ற வைக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க. கேஸ் அடுப்புலாம் கொண்டு போய் வச்சு இந்த சாம்பிராணியை பற்ற வைக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கற்பூரம் மட்டும் இருந்தால் போதும். கொஞ்சமாக நுணுக்கி இந்த மாதிரி சாம்பிராணி மேலே வச்சிருங்க. வச்சுட்டு நம்ம பற்ற வச்சோம் அப்படின்னா அழகாக ஈஸியாக அந்த சாம்பிராணி எல்லாமே பற்றிக்கும். நம்ம எல்லாருமே சாம்பிராணியை ஒரு கையில் பிடிச்சிட்டு தீப்புட்டியை கையில் பற்ற வச்சு தான் நம்ம வந்து பற்ற வைப்போம். அந்த மாதிரி செய்யாமல் கொஞ்சமாக நுணுக்கி சாம்பிராணியை இதுக்கு மேலே வச்சு பற்ற வச்சோம் அப்படின்னா சாம்பிராணி நல்லாவே பற்றிக்கும். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி சாம்பிராணி பற்ற வைக்கிறதுக்கு நம்ம 4-5 தீக்குச்சியை வேஸ்ட்டு பண்ணுவோம். ஒரே ஒரு குச்சியில் அழகாக ஈஸியாக பற்ற வச்சிடலாம். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துக்குங்க. டிப் வந்து நம்ம வீட்டில் பல்லி வருது, அதுவும் நம்ம கிச்சனில் எண்ணெய் வச்சுருக்கிற இடத்துல, சர்க்கரை வச்சுருக்க இடத்துல இந்த மாதிரி பல்லி வந்து நின்றுச்சு அப்படின்னா ரொம்ப சிரமப்படுவோம். அதை விரட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. எளிமையாக கற்பூரம் மட்டும் இருந்தால் போதும், அழகாக அந்த நம்ம பல்லியை விரட்டிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்பாஞ்ச் வேணுமோ அந்த அளவுக்கு ஸ்பாஞ்ச் எடுத்துக்கோங்க. அதை வந்து குட்டி குட்டி பாலாக நான் உருட்டி காட்டுறேன்ல, இந்த மாதிரி எந்தெந்த இடத்துல பல்லி வருதோ அந்த இடத்துல வைக்கிறதுக்காக இந்த மாதிரி பாலாக உருட்டி போட்டுக்கோங்க. இதில் ஒரு ஹாஃப் மூடி அளவுக்கு டெட்டாயில் சேர்த்துக்கோங்க. டெட்டாயில் வாசனத்துக்கு பல்லி வந்து கண்டிப்பாக வரவே வராது. ஈக்கள் தொல்லையும் கொசுக்கள் தொல்லையும் இருக்காதுங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இது வந்து ஒரு கொட்டாங்குச்சியில் செஞ்சது தான், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வேஸ்ட்டாக தூக்கி போடுற கொட்டாங்குச்சியை நம்ம இப்படியும் யூஸ் பண்ணலாம். அது தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம இப்போ ஒரு ஹாஃப் கற்பூரத்தை நல்லா இந்த டெட்டாயில் பஞ்சு இது எல்லாத்துலேயுமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி இந்த மாதிரி கற்பூரத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எந்த எந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு பல்லி வருதோ அந்த இடத்துல கொண்டு போய் இதை வச்சிடலாம். இதை வைக்கிறதுக்கு முன்னாடி அடியில் வந்து ஒரு பேப்பர் அல்லது இந்த மாதிரி வேஸ்டான தீப்பெட்டி பாக்ஸ் காலியாச்சு அப்படின்னா அதில் கூட இந்த ஸ்பாஞ்சை வச்சு எந்த இடத்துல பல்லி வருதோ அந்த இடத்துல நீங்கள் வச்சு விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாசத்துக்கு பல்லி, கரப்பாம்பூச்சி எதுவுமே வராது. எந்த ஒரு புழு பூச்சியும் வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. 3 டேஸ்க்கு ஒன் டைம் இந்த பஞ்சை ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக டெட்டாயில் கற்பூரம் போட்டு வைங்க. கண்டிப்பாக அந்த இடத்துல பல்லி, கரப்பாம்பூச்சி வராதுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி தேங்காய் ஓடில் தான் வந்து நிறைய கிராஃப்ட்டு, நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸும் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதோடைய லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. வேஸ்ட்டாக தூக்கி போடுற தேங்காய் ஓடில் இப்படியுமே நம்ம செய்யலாம். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸை கீழே வச்சு நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி வளையல் 2-3 இருந்துச்சு அப்படின்னா க்ளூ கம்மை போட்டு ஒட்டி கூட வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி காட்டன் பஞ்சில் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி திரி செஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு விளக்கில் கொஞ்சமாக அடியில் பவுடர் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து ஒரு கற்பூரத்தை நுணுக்கி போட்டுக்கோங்க. பவுடர் எதுக்காக போடுறோம் அப்படின்னா நமக்கு விளக்கு வாஷ் பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பவுடர் தூவி வச்சுட்டோம் அப்படின்னா எண்ணெய் வந்து சீக்கிரமாக உறிஞ்சாதுங்க. இந்த மாதிரி ஒரு கற்பூரத்தை போட்டுட்டு விளக்கெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு தீபம் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வாசனை அவ்வளோ நறுமணமாக இருக்கும். நீங்கள் விளக்கு போடும் போதெல்லாம் ஒரு கற்பூரத்தை போட்டிங்க அப்படின்னா நல்லா நறுமணம் கொடுக்குங்க. இந்த வாசனைக்கு ஈக்கள் தொல்லை, கொசுக்கள் தொல்லை வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி கற்பூரம் பாக்கெட்டில் நல்லா ஒரு ஊசியை வச்சு நல்லா ஹோல்ஸ் போட்டு விட்டுருங்க. இதை நம்ம கிச்சனில் எந்த இடத்துல மல்லிகை ஜாமானம் வச்சுருக்கோம், எந்த இடத்துல கடுகு, ஜீரகம் இந்த மாதிரி பொருட்கள்லாம் வச்சுருக்கோமோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு டபுள் சைடு டேப்பை போட்டு ஒட்டி விட்டுடலாம். டபுள் சைடு டேப் இல்லை அப்படின்னா அப்படியே பாக்கெட்டோட கூட வச்சிடலாம். என்கிட்ட டபுள் சைடு டேப் இருந்தனால இந்த மாதிரி போட்டு எந்த இடத்துலலாம் நம்ம வந்து திங்ஸ் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா இந்த வாசனைக்கும் வந்து எந்த ஒரு பூச்சியும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி அன்னுருண்டை அல்லது நாப்தலின் பால்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த பாலும் இந்த மாதிரி ஒரே ஒரு கற்பூரம் மட்டும் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா வந்து ஒரு பேப்பரை வச்சு நல்லா நுணுக்கி எடுத்துக்கோங்க. இதுவுமே வந்து நம்ம கரப்பாம்பூச்சி பள்ளி தொல்லையெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுறோம். நல்லா நறுமணமாகவும் இருக்கும். இது நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் அப்லோடு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் போட்டோம் அப்படின்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நிறைய வீடியோ மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மாதிரி நாப்தலின் பால்ஸை நல்லா நுணுக்கி போட்டதும் ஒரே ஒரு கற்பூரம் இந்த மாதிரி போட்டு கொஞ்சமாக பவுடர் தூவி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய கட்டில் வந்து உட்கட்டில் அப்படின்னாலும் பீரோ வந்து வார்ட்போர்டில் செஞ்சது கபோர்ட்லாம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சமாக இதை தூவி விட்டுட்டிங்க அப்படின்னா இந்த வாசனைக்கு அந்த இடத்துல கரப்பாம்பூச்சி கண்டிப்பாக வராதுங்க. என்னுடைய பெட்டில் வந்து இந்த மாதிரி அடியில் உட்டு தான் கொடுத்துருக்காங்க. இது கரப்பாம்பூச்சியெல்லாம் எதுவுமே அரிக்காதுன்னு சொல்லி தான் போட்டிருக்காங்க. இருந்தாலும் நம்ம ஒரு சேஃப்டிக்காக இந்த மாதிரி செஞ்சு ஒரு 6 மந்த்துக்கு ஒன் டைம் அடியில் இந்த மாதிரி தூவி விட்டுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு வந்து எந்த ஒரு பூச்சியும் வராது. நம்ம சில பேருக்கு பெட்டில் வந்து எறும்பு ஊறுது அப்படின்னாலும் வந்து நீங்கள் தூவி விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எறும்பும் வராதுங்க, கரப்பாம்பூச்சியும் வராது.
இதை.
இந்த மாதிரி மரக்கட்டை பீரோ கட்டில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு இந்த மாதிரி கூட செய்யலாம். உங்களுக்கு நாப்தலின் பால்ஸ் போட பிடிக்கல அப்படின்னா ஒரே ஒரு கற்பூரத்தை மட்டும் இந்த மாதிரி கட்டில் பெட்டு கடியில் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த வாசத்துக்கு அந்த இடத்துல கரப்பாம்பூச்சி கண்டிப்பாக வராது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. இந்த மாதிரி பெட்டு மேலே தூவி விட்டாலும் நல்லா நறுமணமாக இருக்கும். நீங்கள் பட்டு சாரியெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி கர்ச்சீஃபில் போட்டு இந்த கர்ச்சீஃபை உங்கள் பீரோவில் அடுக்கி வச்சாலுமே வந்து துணியில் வந்து ரொம்ப ஒரு பழைய வாடைகள் எதுவும் வராது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இதேவே வந்து நீங்கள் பாத்ரூம் ஏர் ஃப்ரெஷ்னஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேப்பர் கப்பில் செஞ்சதை ஒரு பாலித்தீன் கவர் மேலே போட்டு ஹோல்ஸை போட்டு கூட நீங்கள் பாத்ரூமில் வச்சுக்கலாம். அல்லது உங்கள்கிட்ட கற்பூரம் வாங்கின டப்பா இருந்துச்சு அப்படின்னா அதுலேயுமே நீங்கள் இதை போட்டு ஸ்டோர் பண்ணி உங்கள் பாத்ரூமில் வச்சுக்கலாங்க. இப்படி செய்கிறனால நம்மளுடைய பாத்ரூம் எப்போவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மரக்கட்டை பீரோ கட்டில்லாம் வச்சுருக்கவங்களுக்கு இந்த டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.